அமானுஷ்ய சந்திப்பு மகாபாரத போரின் பின்னரான வியப்புமிகு வெளிப்பாடு. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு ஆழமான வியப்பு மிகுந்த ரகசியத்தை பற்றி பேசப் போகிறோம். மகாபாரத போர் பாரத தேசத்தின் வரலாற்றில் மட்டுமல்ல, மனித குலத்தின் ஆன்மாவிலும் ஆழமான தழும்புகளை ஏற்படுத்திய ஒரு பெரும் நிகழ்வு. குருஷேத்திர போர்க்களத்தில் சிந்தப்பட்ட இரத்தம் எண்ணற்ற உயிர்களை பலிவாங்கியது. இந்த போரின் முடிவில் பாண்டவர்கள் தர்மத்தை நிலைநாட்டிய வெற்றி வீரர்களாக கருதப்பட்டாலும் அவர்களின் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பவில்லை. மாறாக பெரும் இழப்பாலும் பிரிவாலும் ஆறாத துயரத்தாலும் சுமையாகிப் போயிருந்தது. அன்புக்குரிய உறவுகளை இழந்த வலி வெற்றியை விட பன்மடங்கு பெரியதாக அவர்களை துரத்தியது. குறிப்பாக பாண்டவர்களின் அன்பு அண்ணன் கர்ணனை இழந்த துயரம் அவர்களை நிழலாக பின்தொடர்ந்தது. மகாபாரத காலத்தில் கர்ணன், பீஷ்மர், துரோணர் போன்ற வீரர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியே ஒரு மாபெரும் சேனைக்குச் சமமானவர்கள். அவர்களின் வீரம், பராக்கிரமம், போர் உத்திகள் ஆகியவை நிகரற்றவை. ஆனால் அவர்களின் திறமைகளும் சக்திகளும் அதர்மத்தின் பக்கம் நின்றதால் அவர்களுக்கு மரணம் நேர்ந்தது. தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக தொடங்கப்பட்ட போரில் அதர்மத்தின் பக்கம் நின்றவர்கள் அனைவரும் களத்தில் மாண்டனர். அவர்களின் மரணம் ஒரு சகாப்தத்தின் முடிவையும் புதியதொரு யுகத்தின் தொடக்கத்தையும் குறித்தது. ஆழ்ந்த துயரம், வேதவியாசரின் கருணையும் வரமும் போர் முடிந்து 16 ஆண்டுகள் உருண்டோடின. இந்த நீண்ட கால பயணம் போரின் நினைவுகளையும் இழப்பின் துயரத்தையும் ஒருபோதும் நீர்த்து போகச் செய்யவில்லை. மாறாக ஒவ்வொரு நாளும் அந்த வலிகள் மனதின் ஆழத்தில் புதிய தடயங்களை பதித்தன. இக்காலத்தில் அரியணையை துறந்த திருதராஷ்டிரர், அவரது மனைவி காந்தாரி மற்றும் பாண்டவர்களின் அன்னை குந்தி ஆகியோர் உலகப் பற்றுகளைத் துறந்து வன வாழ்வை தேர்ந்தெடுத்து வசித்தனர். அவர்களின் ஒவ்வொரு மூச்சிலும் இழப்பின் வலி கலந்திருந்தது. பாண்டவர்கள் தங்கள் அன்னையரின் நலனை விசாரிக்கவும் ஆறுதல் கூறவும் காட்டிற்கு பயணம் மேற்கொண்டனர். அங்கே மகாபாரத காவியத்தை இயற்றியவரும் ஞானத்தின் உறைவிடமுமான மகரிஷி வேதவியாசரை சந்தித்தனர். வேதவியாசர் தனது ஞானத்தால் அவர்களின் இதயங்களில் புதைந்திருந்த ஆழ்ந்த வேதனையையும் துக்கத்தையும் தெளிவாக உணர்ந்திருந்தார். அவர், நான் உங்கள் இதயங்களில் இருக்கும் வேதனையை அறிவேன், நீங்கள் என்ன விருப்பம் கொண்டிருக்கிறீர்களோ அதைக் கேளுங்கள் என்றார். திருதராஷ்டிரர், குந்தி, காந்தாரி மற்றும் திரௌபதி அனைவரும் போரில் மறைந்த எங்கள் பிள்ளைகளையும் அன்புக்குரிய உறவுகளையும் ஒருமுறையேனும் பார்க்க வேண்டும் என்று ஒருமித்த குரலில் கேட்டனர். இது அவர்களின் ஆழமான இழப்பையும் நீங்காத பாசத்தையும் வெளிப்படுத்தியது. மரணத்தை தாண்டிய மறு உயிர், ஓர் இரவு அதிசயம். வேதவியாசர் அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்ற அனைவரையும் ஒரு புண்ணிய நதிக்கரைக்கு அழைத்துச் சென்றார். அங்கே தனது அளப்பரிய தபசின் சக்தியால் மகாபாரத போரில் உயிரிழந்த அனைத்து வீரர்களையும் ஒரு ராத்திரிக்காக உயிர் கொடுத்து அழைத்தார். அவர் ஆழ்ந்த தவத்தில் அமர்ந்து தனது மனோசக்தியால் போர்க்களத்தில் உயிர் நீத்தவர்களின் ஆன்மாக்களை அழைத்தார். அந்த காட்சி அதிசயம். நதியின் ஆழத்திலிருந்து பீஷ்மர், துரோணர், துரியோதனன், சகுனி, கர்ணன், அபிமன்யு, திரௌபதி புத்திரர்கள், கடோத்கஜன் என அனைத்து வீரர்களும் தங்கள் சேனைகளுடன் வெளிப்பட்டு நின்றார்கள். இது மரணத்தை தாண்டிய ஓர் அமானுஷ்ய நிகழ்வாக இருந்தது. உயிர்ப்புடன் தங்கள் முன் நிற்பது அவர்களுக்கு ஒரு மாயையைப் போலத் தோன்றியது. மறைந்த வீரர்களின் இந்த மறுவருகை பாண்டவர்களுக்கும் குந்தி, காந்தாரி, திரௌபதி ஆகியோருக்கும் அதிர்ச்சியையும் அளப்பரிய நெகிழ்ச்சியையும் அளித்தது. தங்கள் கண்களுக்கு முன்னால் மரணத்தின் பிடியிலிருந்து விடுபட்டு அன்புக்குரியவர்கள் மீண்டும் உயிர் பெற்று நிற்பதைக் கண்டபோது அவர்களின் இதயம் உருகியது. பல வருடங்களாக புதைந்திருந்த துயரம் இப்போது ஆனந்தக் கண்ணீராக வெளிப்பட்டது. கர்ணனின் சந்திப்பு பச்சாதாபமும் பாசத்தின் வெளிப்பாடும். மறைந்த வீரர்களின் வரிசையில் பாண்டவர்களின் கண்களை முதலில் கவர்ந்தது கம்பீரமாக நின்று கொண்டிருந்த சூரியபுத்திரன் கர்ணன். கர்ணனை பார்த்தவுடன் பாண்டவர்களுக்குள் ஒரு ஆழ்ந்த பச்சாதாபம் ஏற்பட்டது. உயிர் வாழ்ந்த காலத்தில் அவருக்கு உரிய மதிப்பளிக்காமல் போனதற்காக தாங்கள் வருந்தினர். அவர்கள் கர்ணனை அணைத்து அண்ணா என்று அழுதார்கள். இது சகோதர பாசத்தின் வெளிப்பாடு, இழந்த காலத்திற்கான வருத்தம். அந்த இரவு அனைவரும் தங்கள் குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து தங்கள் துயரங்களை நிம்மதியாக்கும் தருணமாக அமைந்தது. காந்தாரி தனது 100 மகன்களையும், திரௌபதி தனது 5 புதல்வர்களையும், குந்தி கர்ணனையும் பாண்டவர்களையும் கண்டபோது அவர்களின் இதயம் உருகி கண்ணீர் வடித்தது. அந்த தாயின் துயரம் அங்கிருந்த அனைவரின் கண்களிலும் கண்ணீரை வரவழைத்தது. கர்ணன் அன்னை குந்தியிடம், அம்மா, நான் உங்களுடன் இருந்திருந்தால் இந்த போரே நடந்திருக்காது. இப்போது தெரிகிறது, பாசமும் உணர்வும் யுத்தத்தை விட பெரியது என்று உருகினான். இந்த வார்த்தைகள் போரின் அர்த்தமற்ற தன்மையை உணர்த்தின. பாண்டவர்கள் கர்ணனைத் தங்கள் பெரிய சகோதரனாக ஏற்று அணைத்துக் கொண்டனர். வேதவியாசர், இது ஒரு யதார்த்தம் அல்ல, இது உணர்வின் ஆழமான வடிவம். துக்கம் ஒரு மனிதனின் மரணத்தை விட வலிமையானது. அதை நிவர்த்தி செய்ய இயற்கையின் மேல் சக்திகள் கூட துணை நிற்கும் என்றார். அந்த இரவு முடிந்து மறைந்தவர்கள் ஒளியாய் கரைந்து போனாலும் அவர்கள் விட்டுச் சென்ற நினைவுகளும் பாசங்களும் மனதுக்குள் நிலைத்து நின்றன. வேதவியாசர் கடைசியாக, உணர்வுகளும் பாசமும் நமக்குள் இருந்தால் மரணமே ஒரு பந்தயம்தான் என்றுரைத்தார். கர்ணன் விடை பெறும்போது, அம்மா, இப்போது என் உள்ளம் அமைதியாக உள்ளது. என் தம்பிகளையும் உங்களையும் கண்டது போதும் என்றான். இது போரையும் தாண்டிய மனித நேயத்தின் வெளிப்பாடு.
பரீட்சித்தின் ஆட்சி ஒரு யுகத்தின் முடிவு. மகாபாரதம் முடிந்து 60 ஆண்டுகளுக்குப் பிறகு பாண்டவர்கள் மகா பிரயாணத்திற்குச் செல்லும்போது அர்ஜுனனின் பேரன் பரீட்சித் அரியணை ஏறினார். அவர் ஒரு தர்மம் நிறைந்த ராஜா. நீதியுடனும் ஒழுக்கத்துடனும் ஆட்சி செய்தார். ஆனால் அவரது ஆட்சியில் கலியுகம் நுழையத் தொடங்கியது. ஒரு நாள் வேட்டைக்குச் சென்ற பரீட்சித் தவமிருந்த சமீகா முனிவர் தன்னை கவனிக்காததால் இறந்த பாம்பை அவர் கழுத்திலிட்டார். இதனால் முனிவரின் மகன் சிருங்கி முனிவர் 7 நாட்களுக்குள் நாகராஜா தக்ஷகன் உன்னை கொல்வான் என்று சபித்தார். சாபம் பெற்றவுடன் பரீட்சித் தனது அரியணையைத் துறந்து 7 நாட்கள் பகவான் விஷ்ணுவின் லீலைகளை கேட்க முடிவு செய்தார். அப்போதுதான் ஸ்ரீமத் பாகவதம் சுகதேவ முனிவர் மூலம் உபதேசிக்கப்பட்டது. 7வது நாளில் தக்ஷகன் ஒரு பண்டிதனாக உருமாறி வந்து விஷம் கலந்த பழத்தால் பரீட்சித்தரை கொன்றான். பரீட்சித்தரின் இறப்பால் தர்மத்தின் வெளிச்சம் மங்கியது, கலியுகம் முழுமையாக புகுந்தது. ஆனால் அவர் பாகவதம் கேட்டதால் அவரது ஆத்மா மோட்சம் பெற்றது. பரீட்சித்தரின் மகன் ஜனமேஜயன் தந்தையின் மறைவு காரணமாக தக்ஷகனை அழிக்க சர்ப்ப யாகம் செய்தார். உறவுகள் போரை விடப் பெரியவை. வெற்றி இழப்பின் வலியை நீக்காது. உணர்வுகள் பழிவாங்கும் சக்தியை விட மேலானவை. ஆழ்ந்த துக்கம் தெய்வீக சக்தியை கூடத் தூண்டும். தெய்வீக சக்தி துக்கத்தை நிவர்த்தி செய்யும். மனித மனதின் வலிமை பிரபஞ்சத்தையே அசைக்கும். மரணமே ஒரு பந்தயம். அன்பு காலத்தையும் மரணத்தையும் கடந்து நிற்கும். இந்த கதைகள் நம் வாழ்விலும் உறவுகளின் மதிப்பை உணர்ந்து பாசத்திற்கும் அன்புக்கும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை உணர்த்துகின்றன. இந்த வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம். அர்ஜூனனின் அம்புகள் மகா ஆயுதங்களாக மாறியது எப்படி? கௌரவர்களின் கண்களை திறந்த துரோணர். மகாபாரத போரில் 10வது நாள் பிதாமகர் பீஷ்மர் வீழ்ந்துவிட்டார் எனும் செய்தியே கௌரவர் படைகளுக்கு கலக்கத்தை தந்தது. அடுத்த நாள் யார் தலைமையில் என்ன வியூகம் அமைத்து களம் காண்பதென கௌரவர்கள் துரியோதனன் தலைமையில் கூடி விவாதித்தார்கள். அப்போது பலரும் ஒருமித்த கருத்தாக பரிந்துரைத்தது ஆசாரியர் துரோணரைத்தான். துரோணரின் போர் திறமைகள் பிதாமகர் பீஷ்மரின் திறமைகளுக்கு நிகரானவை. தனுர் சாஸ்திர வித்தகர். பாண்டவ சேனைகள் ஆகட்டும், கௌரவ சேனைகள் ஆகட்டும், மகாபாரதப் போரில் முக்கிய பங்கு வகிக்கும் பலருக்கும் போர்க்களை கற்றுத்தந்த குரு துரோணர்தான். அதோடு அர்ஜுனன், அபிமன்யு, பீமன் போன்ற பாண்டவ மகாரதர்களையும் சமாளிக்கும் உத்தியை அறிந்தவரும் அவரே. துரியோதனன் துரோணரை பணிந்து, இதுதான் வில், இது அம்பு, இது கதை என எங்களுக்கு ஆதி முதல் ஆயுதங்களை காட்டிக் கொடுத்து கற்பித்த கடவுளே, இந்த சீடனின் சேனைக்குத் தலைமை தாங்கி எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள் என வேண்டி நின்றான். அகம் குளிர்ந்த துரோணரும் துரியோதனனை ஆறத் தழுவி, துரியோதனா, நான் உயிருடன் இருக்கும் வரை உன்னை எவனும் கொல்ல முடியாது. என் இறுதி மூச்சு உள்ளவரை உன்னையும் உன் சேனைகளையும் காத்து உன் வெற்றிக்கு வழிவகுப்பேன் எனக் கூறி பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். 11வது நாள் துரோணர் தலைமையில் கௌரவர்கள் படை வியூகம் அமைக்கும் செய்தி பாண்டவர்களை வந்தடைந்தது. பாண்டவர்களுக்கு குரு மீது பக்தி அதிகம். துரோணருக்கும் பாண்டவர்கள் மீது அன்பும் கரிசனமும் இல்லாமல் இல்லை. குறிப்பாக தன் முதன்மை மாணவன் அர்ஜுனன் மீது கூடுதல் அன்பு உண்டு. மகனினும் மேலான சீடன் அல்லவா? எப்படி மறப்பார்? களத்தில் அர்ஜுனனும் துரோணரும் சந்தித்துக் கொண்டனர். அர்ஜுனன் உடனடியாக தன் தேரிலிருந்து இறங்கி குருவை வந்தனம் செய்தான். துரோணருக்கு பெருமகிழ்ச்சி. எதிரி நிலையெடுத்து நின்றாலும் குரு பக்தி மாறாத தன் சிஷ்யனை பார்த்து பூரித்துப் போனார். போர் தொடங்கியது. ஒரு பக்கம் துரோணரை சமாளித்துக் கொண்டு மறுபுறம் கௌரவ சேனைகளை துவம்சம் செய்து கொண்டிருந்தான் அர்ஜுனன். போர்க்களத்தில் அர்ஜுனன் கால சம்ஹார மூர்த்தியாகவே காட்சியளித்தான். அர்ஜுனனின் காண்டீபத்திலிருந்து வெளிப்படும் அம்புகளும் அஸ்திரங்களும் துரோணர் எய்வதை விட விரைவாகவும் அழிவைத் தருவதாகவும் இருந்தன. ஒரு கட்டத்தில் அர்ஜுனனின் தாக்குதலை முனைமுறிக்கும் வகையில் துரோணருக்கு பக்கபலமாக கௌரவப் படையின் மகாரதர்களான கர்ணன், துரியோதனன், ஜெயத்ரதன், சகுனி, அஸ்வத்தாமன், சல்லியன் அனைவரும் ஒன்று கூடி வந்தார்கள். இருப்பினும் அர்ஜுனனின் வேகத்தை தடுக்க முடியவில்லை. அனைவரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். கர்ணனுக்கு கோபம் கொப்பளித்தது. ஆச்சரியத்தையும் கோபத்தையும் அடக்க முடியாத துரியோதனன் குரு துரோணரிடம், குருதேவா, நீங்கள் எங்கள் எல்லோருக்கும் ஒரே மாதிரிதான் வில் வித்தையை கற்றுக் கொடுத்தீர்கள். ஆனால் இந்த அர்ஜுனனின் அம்புகளும் அஸ்திரங்களும் மட்டும் இவ்வளவு வேகமாகச் சீறி பாய்கின்றனவே. எங்கள் அம்புகள் எல்லாம் ஏன் இவ்வளவு வேகமாக இலக்குகளைத் தாக்குவதில்லை எனக் கேட்டான். ஒரு மெல்லிய புன்முறுவல் பூத்தார் துரோணர். சிரிக்காதீர்கள் குருவே, விடையளியுங்கள் என துரியோதனன் வேண்டினான். தன் சிறந்த சிஷ்யன் ஒருவனின் வீரத்தை தலை சிறந்த பிற வீரர்கள் பாராட்டுகிறார்கள் என்றால் எந்த குருவுக்குத்தான் பெருமையாக இருக்காது? உங்களைப் பொறுத்தவரை வில்லும் அம்பும் ஒரு போர்க்கருவி. ஆனால் அர்ஜுனனை பொறுத்தவரை அது அவனுள் ஒரு பகுதி. அவன் எய்யும் அம்புகள் எல்லாம் அவன் உயிரில் ஒரு பகுதி. நாமே நேரடியாகச் சென்று ஒருவனை தாக்கினால் எப்படி தாக்குவோமோ அப்படித்தான் அவன் உயிரின் அங்கங்களான அம்புகளும் அஸ்திரங்களும் பாய்கின்றன. அவன் வில் பயிற்சி செய்வதே ஒரு தவம்தான். அவன் ஒவ்வோர் அம்பை எய்யும் போதும் தன் உயிரின் ஒரு பகுதியையே எய்கிறான். அந்த அளவுக்கு தனுர்வேதத்தை தன்னுள் ஆழ்ந்து உணர்ந்திருக்கிறான். அதோடு வனவாசத்தில் இருந்தபோது அவன் மேற்கொண்ட தவத்தின் வலிமையும் சிவபெருமான் மற்றும் மகாவிஷ்ணுவின் ஆசிகளும் ஒன்று சேர்ந்ததால் அவன் அம்புகள் எல்லாம் அழிவை கொடுக்கும் மகா ஆயுதங்களாக மாறிப் பாய்கின்றன.
நமக்கு எதிராக அவன் பாசுபதாஸ்திரம், நாராயணாஸ்திரம் போன்ற தெய்வீக மகா பிரளய அஸ்திரங்களை பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும் என இறைவனை வேண்டிக் கொள்வோம் என்றார் துரோணர். நீங்களும் தாத்தா பீஷ்மரைப் போல அவர்கள் புகழ் பாடாமல் நம் சேனைகளை காப்பாற்றுங்கள் துரோணரே எனக் கடுகடுத்தான் துரியோதனன். செவிடன் காதில் ஊதிய சங்கு கேட்கவா போகிறது என துரோணரும் அர்ஜுனனின் திறமைகளை பார்த்து வியந்தபடியே போர் புரிந்து கொண்டிருந்தார். திருதராஷ்டிரரும் துரியோதனனும் கிருஷ்ணரிடம் நம்பிக்கை வைத்தபோது நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான மிகப்பெரிய காவியமான மகாபாரதத்தில் பாண்டவர்கள் ஹீரோக்கள், கௌரவர்கள் வில்லன்கள் என்பது ஆரம்பத்திலிருந்தே தெளிவாகிறது. பாண்டவர்கள் தர்மத்தின் பக்கம் நின்றனர். எப்போதும் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் கட்டளைகளை பின்பற்றுகிறார்கள். அவர் எப்போதும் தங்கள் பக்கத்தில் இருக்கிறார். இதற்கு நேர்மாறாக கௌரவர்கள் அதர்மத்துடன் இணைந்தனர். தொடர்ந்து கிருஷ்ணரின் விருப்பத்தை கவனிக்க மறுத்துவிட்டனர். யமதூதர்கள் பதிலளித்தனர். வேதங்களில் பரிந்துரைக்கப்பட்டவை தர்மம், மதக் கொள்கைகள். அதற்கு நேர்மாறானது மதமற்ற தன்மை. வேதங்கள் நேரடியாக முழுமுதற் கடவுளான நாராயணன், மேலும் அவை சுயமாக பிறந்தவை. இதை நாம் யமராஜரிடமிருந்து கேட்டிருக்கிறோம். வேதங்களை பின்பற்றுபவர்கள் நாராயணரின் தெய்வீக அறிவுறுத்தல்கள், தர்மத்தின் பக்கம் நிற்கிறார்கள். அதே நேரத்தில் அவற்றை நிராகரிப்பவர்கள் அதர்மத்தின் பக்கம் நிற்கிறார்கள். இந்த அடிப்படை வேறுபாடு பாண்டவர்களையும் கௌரவர்களையும் பிரித்தது. எனவே ஒருவருக்கு சாஸ்திரத்திலும் கிருஷ்ணரின் வார்த்தைகளிலும் நம்பிக்கை இருந்தால் அவர் ஒரு பக்தர் என்று அழைக்கப்படுகிறார். அதற்கு நேர்மாறாக ஒரு பக்தர் அல்லாதவர் இருக்கிறார். படைக்கப்பட்ட உலகில் இரண்டு வகையான மனிதர்கள் உள்ளனர். ஒன்று அசுரர்களையும் மற்றொன்று தெய்வீக பழக்கம் கொண்டவர்களையும் கொண்டுள்ளது. பகவான் விஷ்ணுவின் பக்தர்கள் தெய்வீக பழக்கம் கொண்டவர்கள். ஆனால் அதற்கு நேர்மாறாக இருப்பவர்கள் அசுரர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். வரலாற்றில் ஹிரண்யகசிபு, ராவணன், கம்சன் போன்ற மனிதர்கள் நன்கு படித்தவர்களாகவும் உயர்குடி குடும்பங்களில் பிறந்தவர்களாகவும் மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாகவும் போரில் வீரம் மிக்கவர்களாகவும் இருந்தனர். ஆனால் பரம புருஷ பகவானை அவமதித்ததால் ராட்சசர்கள் அல்லது அசுரர்கள் என்று அழைக்கப்பட்டதற்கு பல உதாரணங்கள் உள்ளன. ஒருவர் மிகவும் நன்கு படித்தவராக இருக்கலாம், ஆனால் அவருக்கு கிருஷ்ண உணர்வு இல்லை என்றால், பரம புருஷருக்கு கீழ்ப்படிதல் இல்லை என்றால் அவர் ஒரு அரக்கன். இருப்பினும் அசுரர்கள் கூட சாஸ்திரத்தில் நம்பிக்கை காட்டி பரம புருஷரின் வார்த்தைகளை நம்பிய காலங்கள் இருந்தன. இருப்பினும் அவர்களின் நம்பிக்கை பக்தர்களின் நம்பிக்கையிலிருந்து வேறுபட்டது. ஏனெனில் அவர்களின் இறுதி நோக்கம் இறைவனை தங்கள் சொந்த புலன் திருப்திக்காக பயன்படுத்துவதாகும். இதற்கு நேர்மாறாக பக்தர்கள் இறைவனுக்கு சேவை செய்வதை மட்டுமே நோக்கமாகக் கொண்டு அவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டுள்ளனர். நோக்கங்கள் முக்கியம். துரியோதனன் மற்றும் திருதராஷ்டிரரிடமிருந்து ஒரு உதாரணத்தை பார்ப்போம்.
துரியோதனன் கிருஷ்ணர் மீது வைத்த நம்பிக்கை. நாராயண சேனாவை அடைதல். மகாபாரத போர் தொடங்குவதற்கு முன்பு கிருஷ்ணரின் சக்தியை உணர்ந்த துரியோதனன் அவரது நாராயண சேனையை ஆதரவிற்காக நாடினார். முதலில் வந்து கிருஷ்ணர் ஓய்வெடுக்கும்போது அவரது தலைக்கு அருகில் அமர்ந்தார். அதே நேரத்தில் அர்ஜுனன் பணிவுடன் அவரது காலடியில் அமர்ந்தார். கிருஷ்ணர் விழித்தெழுந்தபோது அவர் முதலில் அர்ஜுனனை பார்த்து அவர்களுக்கு ஒரு தேர்வை வழங்கினார். ஒருவர் தனது முழு நாராயண சேனையையும் மற்றவர் நிராயுதபாணியான கிருஷ்ணரை மட்டும் வைத்திருக்க முடியும். அர்ஜுனன் கிருஷ்ணரை தேர்ந்தெடுத்தான். துரியோதனன் மகிழ்ச்சியடைந்து வலிமை மிக்க நாராயண சேனையை தனக்காக பாதுகாத்தான். துரியோதனன் ஒரு பக்தர் அல்லாதவராக கிருஷ்ணர் தனக்கு உதவுவார் என்று நம்பிக்கை கொண்டிருந்தாலும் கிருஷ்ணரின் முழு சக்தியையும் புரிந்து கொள்ளத் தவறிவிட்டார். நிராயுதபாணியாக இருந்த பகவானை விட கிருஷ்ணரின் படையும் வளங்களும் மதிப்புமிக்கவை என்று அவர் நம்பினார். இதற்கு நேர்மாறாக அர்ஜுனன் கிருஷ்ணரின் தெய்வீக சக்தியை முழுமையாக அறிந்திருந்தார். துரியோதனன் கிருஷ்ணரை தனது சொந்த புலன் திருப்திக்காக பயன்படுத்த முயன்றார். அதே நேரத்தில் அர்ஜுனன் ஒரு உண்மையான பக்தனாக பகவானின் மகிமைகளை உணர்ந்து அவருக்கு சேவை செய்ய மட்டுமே விரும்பினார். அர்ஜுனனின் பக்தியால் மகிழ்ச்சியடைந்த இறைவன் பெரும் போரின் போது தனது பக்தருக்கு சேவை செய்யத் தேர்ந்தெடுத்தார். இவ்வாறு துரியோதனனின் நம்பிக்கை கிருஷ்ணரை அவரிடம் சரணடைய அல்ல, தனது சொந்த புலன் திருப்திக்காக பயன்படுத்த வேண்டும் என்ற அவரது நோக்கத்தை பிரதிபலிக்கிறது. அவர் கிருஷ்ணரை தனது ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு கருவியாகக் கண்டார். இது அவருக்கு உண்மையான பக்தி மற்றும் பொருள் ஆதாயத்தின் மீது பற்று இல்லாததை வெளிப்படுத்துகிறது. கிருஷ்ணர் மீதான நம்பிக்கை. தனது தாயை காண்பதற்கு முன்பு தன்னை மறைத்துக் கொள்ளுதல். காந்தாரி தனது சிறப்பு சக்தியுடன் தனது மூத்த மகன் துரியோதனனை நிர்வாணமாக அணுகும்படி கட்டளையிட்டாள். அதனால் அவள் அவனை இரும்பு போல திடப்படுத்த முடியும். அவன் அவளை நோக்கிச் செல்லும்போது கிருஷ்ணர் அவனை பார்த்து, நீ எங்கே போகிறாய் என்று கேட்டார். துரியோதனன், நான் என் தாயை பார்க்கப் போகிறேன் என்று பதிலளித்தார். பின்னர் கிருஷ்ணர், நீ ஏன் நிர்வாணமாகச் செல்கிறாய்? குறைந்தபட்சம் ஒரு லங்கோட்டாவால் உன்னை மூடிக்கொள் என்று குறிப்பிட்டார். கிருஷ்ணரின் அறிவுரையைக் கேட்டு துரியோதனன் தன்னை மூடிக்கொண்டான். காந்தாரி அவன் பகுதியளவு மூடியிருப்பதைக் கண்டதும், நீ ஏன் முழு நிர்வாணமாக வரவில்லை என்று கேட்டாள். துரியோதனன் விளக்கினான், கிருஷ்ணர் எனக்கு அறிவுரை கூறினார். தன் முயற்சி தோல்வியடைந்ததை உணர்ந்த காந்தாரி தான் மூடிய பகுதி இரும்பாக மாறாது என்பதை அறிந்து ஏமாற்றமடைந்தாள். கிருஷ்ணரை வாழ்நாள் முழுவதும் அவமதித்த துரியோதனனைப் போன்ற ஒருவர் இந்த விஷயத்தில் அவரது வழிமுறைகளை பின்பற்ற திடீரென்று முடிவு செய்வது ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த நம்பிக்கை எங்கிருந்து வந்தது? இருப்பினும் இந்த முடிவு கிருஷ்ணரின் வழிகாட்டுதலின் மீதான உண்மையான நம்பிக்கையிலிருந்து பிறக்கவில்லை.
மாறாக தனது தாயின் முன் நிர்வாணமாக நிற்பது மிகவும் சங்கடமாக இருக்கும் என்பதை துரியோதனன் புரிந்து கொண்டிருக்கலாம். கிருஷ்ணர் இதை அறிந்திருந்தால் உலகம் முழுவதும் அவருக்கு தெரியும் என்பதையும் அவர் உணர்ந்தார். இது வரலாற்றில் அவரது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும். எனவே அவரது செயல் கிருஷ்ணரின் வார்த்தைகளுக்கு உண்மையாக சரணடைவதை விட அவரது நற்பெயரை பற்றிய கவலையால் உந்தப்பட்டது. பீமருடனான கதாயுதப் போரில் தோல்வியடைய துரியோதனனின் நம்பிக்கை என்று அழைக்கப்படுவதை தந்திரமாகப் பயன்படுத்தி பகவான் அவரை ஏமாற்றினார். திருதராஷ்டிரம் குருக்ஷேத்திரத்தின் புனித தலத்தில் நம்பிக்கை. பிறகு அவர்கள் என்ன செய்தார்கள்? இரு தரப்பினரும் போருக்கு கூடினர் என்பது தெளிவாகத் தெரிந்தாலும் அவரது கேள்வி ஆழமான கவலையை ஏற்படுத்தியது. குருக்ஷேத்திரத்தின் புனிதத்தன்மை தனது மகன்களை சாதகமாக பாதித்து அவர்கள் சமரசம் செய்து போரை கைவிடச் செய்யக்கூடும் என்று திருதராஷ்டிரர் அஞ்சினார். அதே நேரத்தில் அந்த புனித இடம் பாண்டவர்கள் போரை கைவிட்டு ராஜ்யத்தை கௌரவர்களிடம் ஒப்படைக்கச் செய்யும் என்றும் அவர் நம்பினார். இன்றைய பலரை விட திருதராஷ்டிரர் ஒரு புனித தலத்தின் சக்தியில் அதிக நம்பிக்கை கொண்டிருந்ததை நாம் காணலாம். சமீபத்திய கும்பமேளாவின் போது சமூக ஊடகங்களில் பலர் இந்த நிகழ்வை கேலி செய்து விசுவாசிகளுக்கு ஆன்மீக மாற்றத்தை ஏற்படுத்தும் அதன் திறனை கேள்வி எழுப்பினர். இருப்பினும் அவரது நோக்கங்களை நாம் பகுப்பாய்வு செய்ய வேண்டும். திருதராஷ்டிரருக்கு நம்பிக்கை இருந்த போதிலும் அது அவரது அநீதியான மகன்களுக்கு வெற்றி பெற வேண்டும் என்ற அவரது விருப்பத்தால் இயக்கப்பட்டது. புனித இடங்கள் இறைவனிடமிருந்து வேறுபட்டவை அல்ல. துரியோதனன் தனது சொந்த புலன் திருப்திக்காக கிருஷ்ணரை பயன்படுத்த முயன்றது போல, திருதராஷ்டிரர் தனது தீய மகன்களின் நலனுக்காக குருக்ஷேத்திரத்தின் புனிதத்தை சுரண்ட விரும்பினார். இருப்பினும் கிருஷ்ணர் குருக்ஷேத்திரத்தின் மத போர்க்களத்தை பயன்படுத்தி திருதராஷ்டிரரின் தீங்கு விளைவிக்கும் களைகளைப் போன்ற மகன்களை வேரோடு பிடுங்குகிறார் என்பதை அவர் உணரத் தவறிவிட்டார். மூன்றாம் மோகினி மூர்த்தி மீது அசுரர்களின் நம்பிக்கை. மற்றொரு உதாரணத்தை அசுரர்கள் மற்றும் மோகினி மூர்த்தியின் கதையில் காணலாம். பாற்கடலை கடைந்த பிறகு அசுரர்களும் தேவர்களும் அழியாமை என்ற அமிர்தத்தை நாடினர். இருப்பினும் அமிர்தம் தேவரை விட மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதை அசுரர்கள் கைப்பற்றினர். அந்த நேரத்தில் விஷ்ணுவின் அவதாரமான மோகினி என்ற அசாதாரண அழகான பெண் அவர்கள் முன் தோன்றினாள். அவளுடைய அழகில் மயங்கி அமிர்தத்திற்காக ஏற்கனவே சண்டையிட்டுக் கொண்டிருந்த அசுரர்கள் அவளை ஒரு மத்தியஸ்தராகத் தேர்ந்தெடுத்தனர். அவர்களின் பலவீனத்தை பயன்படுத்திக் கொண்டு மோகினி அவர்களிடமிருந்து அவள் எடுக்கும் எந்த முடிவையும் ஏற்றுக்கொள்வதாக ஒரு வாக்குறுதியை பெற்றாள்.
பின்னர் அவள் அசுரர்களையும் தேவர்களையும் தனித்தனி வரிசையில் உட்கார வைத்தாள். அசுரர்கள் அமிர்தத்தை பெறத் தகுதியற்றவர்கள் என்பதை அறிந்து அதையெல்லாம் தேவர்களுக்கு புத்திசாலித்தனமாக விநியோகித்தாள். அவர்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த பிறகும் அசுரர்கள் அவளுடைய வசீகரத்தால் மூழ்கி அமைதியாக இருந்தனர்.